Hello my dear viewers, வணக்கம் வந்து நமஸ்கார். நான் உங்க ஹரிணிங்க. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம், என்னென்னலாம் மிஸ்டேக் பண்ணக்கூடாது ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படின்ற வீடியோ நேத்தே நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அது மேலே கார்டில் இருக்கு, மறக்காம பாருங்க. அண்ட் இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்ப இருந்து 26 ஸ்டார்ட் பண்ணலாம், 26 UPSC 2026 prepare பண்ணுறதுக்கு என்னென்னலாம் வந்துட்டு ஸ்டார்டிங் ஃபேஸில் வேணும் அப்படின்றத கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அண்ட் அதே மாதிரி ஸோ 2026 நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, 27 நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, அதுக்கு புக் லிஸ்ட் வேணும், அண்ட் ஆஃப்டர் that அதுக்கு ஷெட்யூல் வேணும், ஆர் என்ன வீடியோ வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அதுக்கு நான் வீடியோஸ் எடுத்துகிட்டு வரேன். ஓகேங்களா? ஸோ வித்தவுட் எனி டிலே நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அண்ட் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ கற்றுக்கோங்க, கற்றுக்கொடுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம். So first thing UPSC 26-27. So first thing நம்ம 26. ஓகேங்களா? ஸோ இந்த கொஷனுக்கு நம்ம 26 ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு ஒரு 5 கொஷின் நம்ம கேட்கலாம். ஸோ ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த 5 கொஷனுக்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வந்து ஸ்டார்டிங் ஃபேஸ் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அண்ட் நீங்கள் குவிட் பண்ணுன்ற அந்த எண்ணம் வராமல் ஒரு நல்ல ஒரு ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? The first thing அப்படி என்ன அப்படின்னா இந்த 5 கொஷின்ஸ் தான். Where, what, when, how, why. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்டே நம்ம வாட்டுன்றதுக்கு ஆன்சர் பண்ணுவோம். So what is UPSC? So எல்லாருக்குமே வந்து ஃபர்ஸ்ட் திங் யூபிஎஸ்சி அப்படி, what is UPSC? Union Public Service Commission. சிம்பிளாக Union Public Service Commission. You're right. But அந்த யூபிஎஸ்சி அப்படின்றது எதுக்காக நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம்? So what is the need of preparation அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ யூபிஎஸ்சின்ற எக்ஸாம் எதுக்காக நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம்? ஸோ because நீங்கள் இந்த கண்ட்ரியை டெவலப் பண்ண போகிறதுக்காக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாம், கரெக்டா? ஸோ அதனால இந்த கண்ட்ரியில என்னென்னலாம் நடக்குது, என்னென்னலாம் நடந்துச்சு, எப்படியெல்லாம் நடக்குது, then what are the things நம்மளை சுற்றி இருக்கு அப்படின்றது எல்லாத்தையுமே தெரிஞ்சு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண போறீங்க. அதை தான் நம்ம இந்த 5 கொஷின்லேயும் நம்ம ஆன்சர் பண்ணுவோம். அண்ட் நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்றதையும் இந்த 5 கொஷின்ல நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? So you are the future bureaucrat. நீங்கள் தான் எல்லா இடத்துலையுமே ஒர்க் பண்ண போறீங்க. எல்லா இடத்துலையும் அப்படின்னா what? So நீங்கள் தான் வந்து ஒரு பாலிசி மேக் பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஃப்ளட் சுச்சுவேஷனாக இருக்குது, ஆர் அதர்வைஸ் வந்துட்டு இப்போ கொரோனா மறுபடியும் வரப்போகுது அப்படின்னா, ஸோ அதுக்கேற்ற மாதிரி அக்கார்டிங்லி பாலிசி எடுத்துகிட்டு வர போறீங்க. வார் நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ வார் நடந்துட்டு இருக்கும்போது நம்ம வந்து எப்படி வந்து ஸோ கண்ட்ரியை வந்து என்ன சூழ்நிலையில நம்ம கீப் அப் பண்ண போறோம் அப்படின்றதுக்கும் நீங்க தான் பாலிசி எடுத்துட்டு வர போறீங்க. ரொம்ப வார் வந்து ஒரு ஒஸ்டான சுச்சுவேஷன் இருக்கா, இல்லை நல்ல சுச்சுவேஷன் தான் போயிட்டு இருக்கா, எந்த ஒரு சேதாரமும் இல்லையா அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான பாலிசிஸ் நீங்க தான் பில்ட் பண்ண போறீங்க. அப்படின்னா இப்போ இந்த எக்ஸாம் எவ்வளோ தூரம் இம்பார்ட்டன்ட் இல்லை, எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? அதுதான். ஓகேங்களா? டேரெக்டாக நம்ம கொஷினுக்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட் திங் வேர் எங்கேருந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம்? ஸோ UPSC preparation start பண்ணலான்னு வந்தாச்சு. 26 நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். 26க்கும் 27க்கும் UPSC prepare பண்ண போகிறோம். பட் எங்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது? எல்லாருக்குமே இருக்கிற கொஷின் அதுதான், எங்கேருந்து நான் ஆரம்பிக்க? ஸோ எல்லாருமே வந்து what they are டூயிங்னா டேரெக்டாக வந்து ஒரு ரேண்டம் டாபிக்ஸ் போயிடுறது. ஸோ இந்த புக் படிக்கணும்னு யாரோ சொல்கிறாங்கன்னு கேட்டு அந்த புக்கை மட்டும் வாங்கி படிக்கிறது, இந்த புக்கு வாங்கி படிக்கிறது, NCERT கண்மூடித்தனமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளதான் வந்துட்டு நிறைய பேர், எல்லாரும் இல்லை, most of the students, most of the aspirants அதுக்குள்ளே தான் போகிறாங்க. ஓகேங்களா? So first, very first thing, நீங்கள் UPSC preparation start பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மொத மொத தேவை என்ன அப்படின்னா சிலபஸ். ஸோ சிலபஸ்னா என்ன? நீங்கள் மற்ற கோர்ஸ் மாதிரி காலேஜ் கோர்ஸோ ஒரு 10th 12th மாதிரி எல்லாம் கிடையாது. ஸோ UPSC அப்படின்றது ஒரு எக்ஸாம், ரைட்டா? ஸோ அப்போ UPSC exam வந்து எங்கிருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா சிலபஸ்ல இருந்து தான் ஆரம்பிக்க போகிறோம். ஓகேங்களா? அந்த சிலபஸை ஃபர்ஸ்ட் டீகோட் பண்ணுங்க. சிலபஸை ஃபர்ஸ்ட் ஒரு மைக்ரோ டாப்பிக்காக கன்வெர்ட் பண்ணுங்க. எங்க சிலபஸ் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் UPSC போர்ட்டல்லையும் எடுக்கலாம். ஆர் அதர்வைஸ் நீங்கள் நார்மலாகவே கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா சிலபஸ் வந்து நீட்டாகவே வந்துடும். ஓகேங்களா? ஸோ சிலபஸை ஃபர்ஸ்ட் பிரிண்ட் அவுட் எடுங்க. ஆர் நீங்களே கையால் எழுதி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பேஸ்ட் பண்ணிட்டு டெய்லிக்குமே பாருங்க, டீகோட் பண்ணுங்க. என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கு, ஜியாகிரஃபி இருக்கா, ஹிஸ்ட்ரி இருக்கா, ஹிஸ்ட்ரியில என்ன இருக்கு, ஜியாகிரஃபில என்ன இருக்கு, பாலிட்டியில என்ன இருக்கு, எக்கனாமில என்ன இருக்கு, ஸோ என்வரான்மெண்ட் எதுக்கு இருக்கு, அண்ட் அதே மாதிரி இன்டர்நேஷனல் ரிலேஷன் ஏன் இருக்கு. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நீங்க தான் இங்கே இந்த கண்ட்ரியில பாலிசி மேக் பண்ண போறீங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு இன்டர்நேஷனல் ரிலேஷனாக நம்ம ஒரு ட்ரேட் ரிலேஷன் வச்சுக்க போறோம்னாலுமே அதுக்கு என்ன மாதிரியான ரிலேஷன் வேணுன்றதையும் பேக்ல இருந்து யார் ஒர்க் பண்ண போறா அப்படின்னா டெஃபினெட்லி ஒரு பியூரோக்ராட் தான். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது so you have to do அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்க ப்ரிப்பேர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அது எங்க இருக்கு? சிலபஸ்லேயே இருக்கும். சிலபஸ்லேயே வந்து நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க என்னென்னலாம் இருக்கு அப்படின்றது. டீகோட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இது பாலிட்டி இருக்கா, ஹிஸ்ட்ரி இருக்கா, ஹிஸ்ட்ரியில என்ன டாபிக் இருக்கு, ஏன் நம்ம இதை படிக்கிறோம்? ஸோ பிரிட்டிஷ் உள்ள வந்ததையும் நம்ம படிப்போம், அதுக்கு முன்னாடி நடந்த மன்னராட்சியும் நம்ம படிப்போம். ஓகேங்களா? ஏன் இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் உங்களை சுத்தி இருக்கிற இடத்துல என்ன மாதிரியான கல்ச்சுரல் டெவலப்மெண்ட் இருக்கு, ஏன் இவங்க இந்த கல்ச்சர் டெவலப் பண்ணிக்கிட்டாங்க, இப்போ அந்த இடத்துல ப்ராப்ளம் வருதுன்னா அதை நம்ம எப்படி டேக்கிள் பண்ண போறோம், ஏன்னா ஹிஸ்ட்ரி அவங்களோடது இந்த மாதிரி இருக்கு, அதனால இந்த ப்ராப்ளம் வருது, அதை நம்ம டேக்கிள் பண்ண போறோம். சிம்பிள். ஓகே, ஸோ அந்த மாதிரி சப்ஜெக்ட் வைஸாக டீகோட் பண்ணுங்க. மைக்ரோ டாபிக் சிலபஸாக எடுத்துக்கோ, மைக்ரோ டாபிக் சப்ஜெக்ட்ஸாக எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நான் எடுத்து தரணும் அப்படின்னாலுமே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் ஒரு வீடியோ ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ சிலபஸை ஃபர்ஸ்ட் டீகோட் பண்ணுங்க, சிலபஸை ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. ஒரு கிளாரிட்டி வேணும், எக்ஸாமோட கிளாரிட்டி வேணும்னா டெஃபினெட்லி அது எங்க இருக்கு அப்படின்னா சாரி சிலபஸ்ல தான் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்காக ஒரு சிலபஸை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஸோ ஸ்டார்டிங்கில் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கும் போது எல்லாரும் பண்ணுற மிஸ்டேக் என்னன்னா சிலபஸை பார்க்காம டேரெக்டாக கண்மூடித்தனமாக புக்ஸை ஃபாலோ பண்ணுறது, NCERT follow பண்ணுறது, அப்படியே போடுறது. ஓகேங்களா? ஸோ சிலபஸில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைங்க. ஓகேங்களா? So it is very very important in the preparation. ஓகேங்களா? ஸோ நானுமே இந்த மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், அதனால தான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ சிலபஸை நீங்கள் நார்மலாக நீங்கள் டெய்லி ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினச்சிங்க, டெய்லி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா 3 மந்த்ஸ்க்குள்ள சிலபஸை ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். கம்ப்ளீட்டாக என்ன யூபிஎஸ்சியில் இருக்குன்றத சிலபஸ் பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஓகேங்களா? So it is the first thing, where எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் சிலபஸில். தென் வாட், என்ன படிக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம், யூபிஎஸ்சியில் என்ன படிக்க போகிறோம். ஸோ அதே கொஷின் தான் சிலபஸ்க்கும், அதே கொஷின் தான். ஓகேங்களா? ஸோ what சிலபஸில் இருக்குது, சிலபஸில் என்ன இருக்குது, எதை வச்சு நம்ம படிக்க போகிறோம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி it is not a course, இது வந்து ஒரு எக்ஸாம். ஓகேங்களா? இது என்ன? இது ஒரு எக்ஸாம். ஸோ எக்ஸாமுக்கு நம்ம கோர்ஸ்ல வந்து புக் கொடுத்துருவாங்க. இப்போ காலேஜ் அப்படின்னா இந்த புக் இந்த புக் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் யூபிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அந்த டாப்பிக்கை பேஸ் பண்ணி எந்த புக் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ புக்ஸ் அப்படின்ற சோர்சஸ், புக்ஸ் அப்படின்றது சோர்ஸ். ஸோ சிலபஸ்க்கு ஒரு சோர்ஸ் தான் இந்த புக். ஓகேங்களா? இப்போ நமக்கு முன்ன மாதிரி எல்லாம் கிடையாது. We have many source, எவ்வளோ கடல் மாதிரி சோர்ஸ் இருக்கு. ஆன்லைன்லேயும் சோர்ஸ் இருக்கு, ஆஃப்லைன்லேயும் சோர்ஸ் இருக்கு. அவ்வளோ இருந்து இப்போ ஈஸியாகவே நமக்கு புக்ஸாக இருந்தாலும் சரி, மெட்டீரியல்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஈஸியாக ஆன்லைன்லேயும் ஆஃப்லைன்லேயும் கிடச்சிடுது. அதனால நீங்கள் ஈஸியாகவே சோர்ஸை வந்து சூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ புக் லிஸ்ட்டுக்குன்னு சொல்லிட்டு தனியாக நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன். என்ன மாதிரி வேணுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். புக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா யூபிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப் ஆஃப் புக்ஸ் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஒன்று வந்து என்சிஆர்டி, இன்னொன்று வந்து நார்மலாக இந்த சிலபஸை பேஸ் பண்ணி இருக்க அட்வான்ஸ் லெவல் புக்ஸ். அதை நம்ம வந்து ஸ்டாண்டர்ட் புக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ என்சிஆர்டி அப்படின்றது வாட் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இந்த இடத்த அப்பெக்ஸ்க்கு போகணும் அப்படின்னா what you நீட்னா பேஸ் உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த பேஸ் தான் என்ன அப்படின்னா NCERT. For example, you know fundamental rights. Fundamental ரைட்ஸ்னா என்னன்னு தெரியும். என்ன ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் நமக்கு வந்து இப்போ வந்துட்டு freedom of speech, freedom of expression, பேச்சு உரிமை, நான் வந்து இதை நான் அந்த கருத்தை தெரிவிக்கணுன்ற உரிமை உங்களுக்கு இருக்குன்றது தெரியும். ஆனால் இதெல்லாம் ஏன் வந்துச்சு? ஸோ இந்தியாவில் why the fundamental rights are here, அதுவும் இதை மட்டும் ஏன் ஸ்பெசிஃபிக்காக ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் வச்சிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அது எங்க இருக்கும் அப்படின்னா என்சிஆர்டில தான் இருக்கும். So we are reading NCERT. So base நமக்கு ஸ்ட்ராங்காக இருந்தது. இப்போ ஏபிசிடி தெரியாமே நம்மளால 10th pass பண்ணிட முடியுமா? முடியாது இல்லை. ஸோ அந்த ஏபிசிடி தான் என்சிஆர்டி. ஓகேங்களா? அந்த என்சிஆர்டி ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ பேஸ் லெவலில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி then go with standard books, அதாவது அட்வான்ஸ் லெவல் புக்ஸ் போனீங்கன்னா it will be easy to prepare. ஓகேங்களா? ஸோ எதை வச்சு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம்? Books. Okay, and next news paper. So news paper பற்றி நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஓகே, then when, எப்போ இருந்து ப்ரிப்பேர் பண்ணலாம்? டைம். ஸோ டைம்ன்றது நம்ம தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம், கரெக்டாக? ஆனால் அதுக்கு முன்னாடி எல்லாரும் நினைக்கிற மாதிரி சிலர் வந்து என்ன நினச்சிட்டு இருக்காங்க, ஒரு 6 months போதும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு நார்மலாக ஒரு யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ மாதம் வேணும் அப்படின்னா, it is about 15 to 17 months கண்டிப்பாக வேணும். இது வந்து யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? So 15 to 17 months must. ஓகேங்களா? ஸோ இப்போ 2026 எப்போ இருந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் நேரம் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். ஸோ ஜான்வரிலேயே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். ஸோ ஜான்வரியிலேருந்து நெக்ஸ்ட் மே வரைக்கும் it is the month. நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எப்போ இருந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா ஜான்வரி 2025லேருந்து மே 2026 வரைக்கும். ஸோ எக்ஸாம் வரைக்குமே உங்களுக்கு டைம் வேணும். ஓகேங்களா? So totally you need 15 months. Already நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இப்போ இருந்து அதை கண்டினியூ பண்ணி டேக்கிள் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. ஆல்ரெடி ஒரு பேஸ் எல்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இப்போ இருந்து எடுத்துகிட்டு போனீங்கனாலுமே ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு வந்து எவ்வளோ நாள் இருக்கும்? 1 இயர் கரெக்டாக டைம் இருக்குது, 11 மந்த்ஸ் இருக்குது. ஸோ இதுவுமே வந்து ஒரு நல்ல ஒரு டைம் தான். இந்த டைமையும் கரெக்டாக யூஸ் பண்ணி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ அந்த விட் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணிட்டு இந்த டைம்லேருந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? So that is the thing, வேறு எதுவுமே கிடையாது. ஸோ டைம் எவ்வளோ? 15 to 17 months. இப்போ உங்களுக்கு 11 மந்த்ஸ் இருக்குது, 12 மந்த்ஸ். ஸோ நம்ம எப்படியும் 1 மந்த்தை ஸ்கிப் பண்ணிடுவோம். ஸோ அதனால் 11 மந்த்ஸ் உங்களுக்கு டைம் இருக்குது, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? 27 ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா ஜான்வரி 2026லேருந்து தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதர்வைஸ் இப்போயே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியாக 27 உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ டைம் வந்து பொறுத்த வரைக்குமே இப்படி நான் 3 மந்த்ஸில் ப்ரிப்பேர் பண்ணிடலாமா, 6 மந்த்ஸில் ப்ரிப்பேர் பண்ணலாமா? No. So you want to know the syllabus clarity and எல்லாமே ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணி தான் நீங்கள் எழுத முடியும். ஓகேங்களா? ஸோ யூபிஎஸ்சி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் it is about the processing and it is about the analysing. Analyse பண்ணுற மாதிரியான ஒரு எக்ஸாம். ஸோ நீங்கள் வந்து மக்கப் பண்ண போகிறதோ லைக் அப்படியே உள்வாங்கிக்க போகிறது கிடையாது யூபிஎஸ்சி எக்ஸாம். ஸோ நீங்கள் புரிஞ்சிக்க போகிறீங்க, புரிஞ்சிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் அவுட்புட்டாக வந்து நீங்கள் உங்களோட ஒர்க்கில் கொடுக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் ஒவ்வொன்றையும் படிக்க போகிறீங்க. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கும்போது அதோட அவுட்புட் எப்படி இருக்கும், அனலைஸ் பண்ணி what you are giving அப்படின்றது தான் எக்ஸாமே. ஓகேங்களா? ஸோ அதுக்கு you need what? Time. Time is very important in the phase. ஓகேங்களா? அந்த டைம் நான் எப்படி கொடுக்குறோம் அப்படின்றது தான். இன்கன்சிஸ்டன்சி இருக்கவே கூடாது. நீங்கள் இப்போ ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா there is no break for it. ஓகேங்களா? உங்களுக்கு பிரேக்குன்னு ஒன்று இல்லவே இல்லை. பிரேக் எடுத்துக்கோங்க, வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, அது நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ 1 மந்த் ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஒரு 2 மந்த் பிரேக் எடுத்துட்டு மறுபடியும் 1 மந்த், அது யூபிஎஸ்சி கிடையாது. Consistency is very important. கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க தான் எங்கே இருக்காங்க? ஸோ சக்ஸஸில் இருக்காங்க. ஓகேங்களா? So consistency is very important.
அதே மாதிரி ஒரு ஃபாஸ்டர் ரிசல்ட்டோ ஆர் அதர்வைஸ் இவ்வளோ இருக்குன்ற பயமோ யூபிஎஸ்சியில் இருக்க வேண்டாம். ஓகேங்களா? அந்த கரெக்டான டைமில் உங்களோட ப்ரிப்பரேஷனை நீங்கள் கொடுங்க. ஓகேங்களா? உங்களோட மெத்தட் ஆஃப் லேர்னிங்கை நீங்கள் சேஞ்ச் பண்ணலாமே தவிர ப்ரிப்பரேஷனே சேஞ்ச் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் ஆஃப்டர் that டைமுங்கும் போது நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். 2 இயர்ஸ் கண்டிப்பாக யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷனுக்குன்னு கொடுத்துக்கோங்க. அதுக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. ஆனால் பிளான் பி கண்டிப்பாக வச்சுக்கோங்க. Plan B is very important. நான் இதை கண்டிப்பாக இன்க்ளூட் பண்ணுவேன். Because plan A வந்து யூபிஎஸ்சியாக இருக்கும்போது இன்னொரு விஷயம், இன்னொரு பிளான் பி இருந்தால் தான். இப்போ டைம் 2 இயர்ஸ் நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, எக்ஸாம் கொடுக்குறீங்க, ஒருவேளை கிளியர் ஆகலை அப்படின்னா what you will do? So plan பிக்குள்ளே போயிட்டு அகெயின் எக்ஸாமை கண்டினியூ பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரிப்பரேஷன் இருக்கும். அண்ட் நீங்கள் டெய்லி ஈஸியாக வந்து டெய்லி பேசிஸில் ப்ரிப்பேர் பண்ணால் போதும். ஒரு ஒர்க்குக்கு போயிட்டு டெய்லி பேசிஸில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஆனால் பிளான் பி இல்லாமல் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஸோ டைமும் வேஸ்ட் ஆகும், இயரும் வேஸ்ட் ஆகும், எவ்ரி திங் வந்து வேஸ்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? Don't waste your energy. Okay, then well, so and நீங்கள் ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கணும். அதுக்கு 2 இயர்ஸ் வரைக்கும் நல்ல ப்ரிப்பரேஷனுக்கு டைம் கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபினான்சியலாக இண்டிபெண்ட்டாக இருக்க ஒரு ஒர்க்கை க்ரியேட் பண்ணிட்டு then go with the preparation அப்படின்னு சொல்கிறேன். ஓகே, இதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் 26 ப்ரிப்பேர் பண்ணாலும் இருந்தாலும் சரி, 27 ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலும் சரி. ஓகே, then how, எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்? ஸோ எங்கேருந்து ப்ரிப்பேர் பண்ணலாம், என்ன ப்ரிப்பேர் பண்ணலாம், எப்போ ப்ரிப்பேர் பண்ணலாம், அண்ட் எப்படி 26 27 நீங்கள் வந்துட்டு இது பண்ண போகிறீங்க. ஷெட்யூல் டெஃபினட்டாக உங்களுக்குன்னு ஒரு ப்ராப்பர் பிளான் வேணும். பிளான் இல்லாமல் ப்ரிப்ரேஷன் என்ன ஆகிடும் அப்படின்னா அங்கங்கே லேக் ஆகிடும். So plan is very important in the preparation phase. ஓகேங்களா? ஸோ பிளான் எப்படி இருக்கணும் அப்படின்னா இன்னைக்கு போடுற பிளான் அடுத்த மாதம் இல்லை அப்படின்றது மாதிரி இருக்கக்கூடாது. There should be ஒரு இயர்லி ஷெட்யூலும் இருக்கணும் அண்ட் மந்த்லி ஷெட்யூலும் இருக்கணும் அண்ட் ஆஃப்டர் the daily ஷெட்யூலும் இருக்கணும். ஸோ இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த ப்ரிப்பரேஷன். ஓகேங்களா? ஷெட்யூல் எப்படி போடுறது அப்படின்றது நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஓகேங்களா? அண்ட் இந்த டெய்லி ஷெட்யூலை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. மார்னிங் வந்து நான் ஸோ ப்ரொடக்டிவாக இருக்கணும் அப்படின்றது மார்னிங் இயர்லியாக எந்திரிக்கிறதுலாம் கிடையாது. நீங்கள் 10 o'clock எந்திரிச்சாலும் உங்களுக்கு இப்போ நீங்கள் 10 ஹவர்ஸ் ப்ரிப்பேர் பண்ணணும்னா அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி அக்கார்டிங்லி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ நேரம் படிக்கணும் அப்படின்னு ஒரு 10 ஹவர்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா ஸோ 24 ஹவர்ஸில் 10 ஹவர்ஸ் அப்படின்றது நீங்கள் எப்போ வேணாலும் கொடுக்கலாம், அக்கார்டிங் டு you. Morning தான் கொடுக்கணும் இப்படின்றது எதுவுமே கிடையாது. ஸோ ப்ரொடக்டிவான டே நீங்கள் அந்த 10 ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ணுறது மட்டும்தான், ஏர்லி மார்னிங் எழுந்திருக்கிறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ சில விஷயங்கள் என்ன ஆகிடும்னா அதுவே ரீசன் ஆகிடும் நம்ம ப்ரிப்பரேஷனை குவிட் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? ஸோ மார்னிங் எந்திரிச்சாதான் நம்ம யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ண முடியும் அப்படின்றது கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த 3 ஷெட்யூலும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் ப்ரிப்பரேஷனில் ஷெட்யூல் என்னென்ன இருக்கணும், ஒரு கம்ப்ளீட் ப்ரிப்பரேஷனில் ஒரு 15 மந்த் ப்ரிப்பரேஷனில் ஸ்டடி ஷெட்யூல் இருக்கணும். தென் ரிவிஷன் ஷெட்யூல் இருக்கணும். And after the test series schedule, test சீரீஸ்லேயே எம்சிக்யூவும் plus answer writing, main answer writing ஷெட்யூலும் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒரு இப்போ யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா அந்த 3 லெவல் ஆஃப் எக்ஸாம்ஸையும், இன்டர்வியூ வந்து கடைசியாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டாலும் அண்ட் ப்ரிலிம்ஸும் மெயின்ஸும் டுகெதராக தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க. ரெண்டுக்குமே எம்சிக்யூ ப்ராக்டிஸும் நீங்கள் கரெக்டாக எடுக்கணும். அண்ட் அதே மாதிரியே வந்து ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸும் நீங்கள் கரெக்டாக எடுக்கணும். That is very important in UPSC. ஓகேங்களா? அதை நீங்கள் வந்துட்டு இந்த ஷெட்யூலில் ஃபுல்ஃபில் பண்ணலாம். ஓகேங்களா? Next thing, why. So why, so what is why அப்படின்னா, ஸோ ஒய்ன்றது it is a mantra. UPSC preparation ஹோல்சமாக நீங்கள் யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி எந்த ப்ரிப்ரேஷன் பண்ணாலும் சரி, ஆர் லைஃப்லேயே எதை வேணாலும் பண்ணாலும் சரி, there should be one mantra, that is the question why. ஏன் அப்படின்னா நீங்கள் ஏன் இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்றது எக்ஸாம் பேசிஸில் நான் இப்போ சொன்னது இந்த கண்ட்ரியை டெவலப் பண்ண போகிறோம். அதே மாதிரி எதுக்காக நீங்கள் எக்ஸாமை ப்ரிப்பேர் பண்ண வந்தீங்க, ஒய், நீங்கள் ஏன் இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர், டெய்லி ஒய்ன்ற கொஷனை பேஸ் பண்ணிக்கோங்க. எதுக்காக நம்ம வந்தோம் அப்படின்னு டெய்லியும் திங்க் பண்ணாலே எப்பெல்லாம் நம்ம கீழே போகிறோமோ, எப்பெல்லாம் நம்ம வந்துட்டு போர் ஆகுறோமோ, அது எப்பெல்லாம் வந்து ஒரு ப்ரிப்பரேஷன் இல்லாத ஃபேஸ்க்குள்ளே போகிறோமோ, அந்த கொஷின் வந்து உங்களை ஞாபகப்படுத்தி எதுக்காக நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு கொஷின் பக்கத்துலேயே ஆன்சர் எழுதிக்கோங்க. நீங்கள் எதுக்காக ஸ்டார்ட் பண்ணீங்கன்றது இது வந்து ஒரு பெரிய மந்த்ரா. Believe in yourself. இந்த ஒய் கொஷினை டெய்லி கேட்டுக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு ப்ரொடக்டிவாக இருக்கிறதும் ப்ரொடக்டிவாக இல்லாததும் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறதும் இன்கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறதும் அந்த கொஷின்குள்ளே தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் இன்கன்சிஸ்டண்ட்டாகவே ஆனாலுமே ஏன் இன்கன்சிஸ்டன்ட் ஆனீங்க அப்படின்றத அந்த கொஷின் கேட்கும். ஏன் ப்ரொடக்டிவாக இல்லை அப்படின்றத அந்த கொஷின் கேட்கும். அண்ட் அதே மாதிரி நீங்கள் கம்ப்ளீட்டாக கன்சிஸ்டண்ட்டாக இருந்தாலுமே வை, நீங்கள் ஏன் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கீங்க? Because நான் ஒரு கோலை நோக்கி போயிட்டு இருக்கேன், நான் சக்ஸஸ் பண்ணுவேன், அதனால நான் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு அதை ஆன்சர் பண்ணும். ஓகேங்களா? ஸோ இந்த கொஷின் இருக்கிற 4 கொஷின்லையுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின். ஓகேங்களா? அண்ட் அதே மாதிரியே சிலபஸ் இவ்வளோ இருக்குது, அதர்வைஸ் நான் இப்படி படிக்கணுமா அப்படி படிக்கணுமா ஸ்டார்டிங் 3 மந்த்ஸ்லேயே டிசைட் பண்ணாதீங்க. இதுக்கான ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு, ஸோ ஒருவேளை அது அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை அப்படின்னா மெத்தட் ஆஃப் லேர்னிங்கும் மெத்தட் ஆஃப் அந்த கற்றுக்கிற முறையை வந்து மாற்றுங்களே தவிர அதை விட்டுட்டு இது என்னால் முடியாதுன்னு டிசைட் பண்ணாதீங்க. இது கண்டிப்பாக முடியும், யாராலையும் முடியாததுன்றது எதுவுமே கிடையாது. It is all about நீங்கள் எப்படி வந்துட்டு இந்த கண்ட்ரி டெவலப் பண்ணுறதுக்காக ஒர்க் பண்ண போறீங்க. It is இது எல்லாமே ஒரு ப்ராக்டிக்கலான ப்ராசஸ், ப்ராக்டிக்கலான அப்ரோச். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே இந்த எக்ஸாம் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்க. அண்ட் 26, 27க்கு வேறு என்ன வீடியோஸ் வேணுன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோஸாக கொடுக்குறேன். வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. And till then, bye from Harini. Tata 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 tata.